சற்று முன் வானதி சீனிவாசன் எடுத்த அதிரடி முடிவு. திமுகவில் இணைவதாக பரபரப்பு பேட்டி. ஸ்டாலின் கொடுக்கும் மிக உயர்ந்த பதவியால் அதிர்ச்சியில் பாஜக. கடந்த ஏப்ரல் மாதம் தமிழக பாஜக தலைவராக நயினார் நாகேந்திரன் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டார். அவர் தலைவரானதும் அதிமுக பாஜக கூட்டணி மீண்டும் இணைந்தது. இதனைத் தொடர்ந்து தமிழ்நாட்டின் பல மாவட்டங்களுக்கு விசிட் அடித்த கட்சியின் நிர்வாகிகளை சந்தித்த அவர் மதுரையில் நடைபெற்ற முருகபக்தர்கள் மாநாட்டில் கலந்து கொண்டு கவனங்களை ஈர்த்தார். இதைத் தொடர்ந்து அதிமுகவுடன் சர்ச்சைகளின்றி சுமூக உறவை பேணி வரும் அவர் கட்சியில் புதிய நிர்வாகிகளின் பட்டியலை தயாரித்து கட்சியின் தலைமைக்கு அனுப்பியிருந்தார். புதிய நிர்வாகிகள் நியமனம் செய்யப்பட்டால் தேர்தல் வேலைகள் இன்னும் முழுவீச்சில் நடக்கும் என்பதால் டெல்லி தலைமையின் ஒப்புதலுக்காக காத்திருந்தது பாஜக. இந்த நிலையில் தற்போது புதிய நிர்வாகிகளை நியமித்து தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டிருக்கும் நயினார் நாகேந்திரன், மரியாதைக்குரிய தேசிய தலைவர் JP Nadda அவர்களின் ஒப்புதலுடன் பாரதிய ஜனதா கட்சிக்கு புதிய மாநில நிர்வாகிகள் நியமனம் செய்யப்படுகிறார்கள். தங்களுடைய பணிகள் சிறக்க வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று கூறியிருக்கிறார். புதிதாக நியமிக்கப்பட்டிருக்கும் நிர்வாகிகளின் பட்டியலின்படி M. Chakravarthy, V. P. Duraisamy, K. P. Ramalingam, Karu Nagarajan, Sasikala Pushpa, Kanaga Sabapathi, Dolphin Sridhar, A. G. Sampath, Paul Kanagaraj, Jayaprakash, Ma. Venkatesan, K. Gopalsamy, Khushbu Sundar, N. Sundar ஆகிய 14 பேர் மாநில துணைத் தலைவர்களாக நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். மாநில அமைப்பின் பொதுச் செயலாளராக கேசவ விநாயகனும், மாநில பிரிவு அமைப்பாளர் மற்றும் இணை அமைப்பாளராக KT. Raghavan மற்றும் எம். நாச்சியப்பனும் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். மாநில செயலாளர்களாக கராத்தே தியாகராஜன், கே. வெங்கடேசன் உள்ளிட்ட 15 பேர் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். மேலும் மாநில பொருளாளராக SR. Sekar நியமனம் செய்யப்பட்டுள்ளாராம். மாநில பொதுச் செயலாளர்களாக பொன் we. Balaganapathi, பேராசிரியர் ராம ஸ்ரீனிவாசன், எம். முருகானந்தம், கார்த்தியாயினி, ஏ.பி. முருகானந்தம் உள்ளிட்ட 5 பேர் நியமிக்கப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. இந்த பட்டியலில் காங்கிரசிலிருந்து பாஜகவில் இணைந்த விஜயதாரணிக்கு கட்சியில் எந்த பொறுப்பும் வழங்கப்படவில்லை. கடந்த 2021ஆம் ஆண்டு சர்ச்சையில் சிக்கி மாநில பாஜக பொதுச் செயலாளர் பதவியை ராஜினாமா செய்த KT. ராகவனுக்கு மீண்டும் பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. அதிமுகவுடன் மீண்டும் கூட்டணி, தமிழக பாஜகவில் புதிய நிர்வாகிகளின் நியமனம் ஆகியவை வரவிருக்கும் 2026 சட்டமன்ற தேர்தல் முடிவுகளில் அதிக எம்எல்ஏக்களை அக்கட்சிக்கு பெற்றுத்தருமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த நிலையில்தான் வானதி சீனிவாசனுக்கு பாஜகவில் இன்றும் முக்கியத்துவம் கொடுக்கப்படவில்லையாம். பல பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பாஜகவில் சாதித்த வானதி சீனிவாசனுக்கு பதவி கொடுக்காததால் அதிருப்திக்கு உள்ளாகியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதன் காரணத்தினால் இவர் பாஜகவிலிருந்து விலக முடிவெடுத்திருப்பதாகவும் ஒரு விபரீத முடிவை இவர் எடுத்துவிட்டதாகவும் அவரது நெருங்கிய வட்டாரங்களில் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதனைத் தொடர்ந்து வானதி சீனிவாசன் திமுகவில் இணைய அவரது ஆதரவாளர்களுடன் ஆலோசனை நடத்தியிருப்பதாகவும் அவரது நெருங்கிய வட்டாரங்களில் தகவல்களும் கசிந்து வருகின்றன.